இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈஸியாக சைடு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் அந்த ப்ளவுஸ் வந்து முழுசாக முடிச்சுட்டு ஓவர்லாக்லாம் அந்த வந்து போட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஈஸியாக எப்படி சைடு ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். முதல்ல வந்து இது வந்து கரெக்டாக சென்ட்ரு, அதாவது இந்த சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அதே மாதிரி கீழேயும் வந்து நேர் வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு இதை கரெக்டாக கொஞ்சம் கூட கிராஸ் இருக்கக்கூடாது. இந்த பக்கமும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த அளவு கொஞ்சம் கூட மாறாமல் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இப்போ அளவு ப்ளவுஸை திருப்பிக்கிறோங்க. கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்கக்கூடாது. காட்டன் ப்ளவுஸ்னால் காட்டன் ப்ளவுஸ் அளவுக்கு கரெக்டாக அந்த அளவுக்கு தான். எந்த அளவு ப்ளவுஸ் வந்து இழுத்து கொடுக்குதோ அதுக்கு மாத்திரம்தான் கொஞ்சம் வந்து அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா இது 3/4 ப்ளவுஸு, அதனால் வந்து நமக்கு வந்து கை லென்த்தாக இருக்கிறதுனால கரெக்டாக பார்த்து தான் நமக்கு வந்து ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இங்கேயும் வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து கீழே வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துகிட்டு இங்கே வந்து ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு நேராக வந்து நம்ம தையல் போட்டுருவோம். இந்த இருக்குது பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக நேராக வச்சுக்கிறோங்க. இந்த கீழே அளவு வந்து கரெக்டாக நேராக வச்சுக்கிறோங்க. இப்போ இது வந்து வளையம், அதாவது வளையம் வைக்கிற பக்கம் வி அடிப்போம்ல அந்த பக்கம், அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி இதை வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு ரெண்டு அளவையும் வந்து கரெக்டாக ஒரே மாதிரி வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கு நேராக வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த ரெண்டு அளவையும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ இதுக்கு நேராக கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணி கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ நீட்டாக நமக்கு வந்து கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த கோடு போட்டதுலேயே வந்து ஒரு தையல் வந்து அப்படியே வந்து போட்டுருங்க. கொக்கினா கொக்கி பக்கம், வளையம்னா வளையம் பக்கம், அந்த மாதிரி வந்து போடணும். அதே மாதிரி ஆம்கோல் ரெண்டும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து திருப்பி பார்க்கலாம். ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து எப்படி ஜாயிண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். பாருங்கள், அப்படியே கரெக்டாக வந்து ஒரு நூல் கூட விலகாமல் நேராக வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு. இப்போ இது வந்து இழுக்கும்போது கரெக்டாக இருக்கணும். இப்போ அடுத்தது அதே மாதிரி இப்போ ஸ்லீவ் வந்து ரெண்டு ஸ்லீவையும் வந்து கரெக்டாக திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இந்த நம்ம ஒரு அளவு எடுத்திருக்கோம் பாருங்கள், அந்த அளவுலேயே வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இன்னொரு விதமாக நான் வந்து இப்போ இந்த ஆம்கோல் வந்து எப்படி அளவு பார்க்குறது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் இன்னொரு மெத்தடு வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ இதை வந்து தையல் வந்து ஓட்டிருங்க. அந்த ரெண்டு இதையும் வந்து கரெக்டாக வச்சு தையல் வந்து நேராக வந்து தையல் ஓட்டிருங்க.
இப்போ இதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து நீட்டாக இந்த பக்கம் அதெல்லாம் ஃபுல்லாக எடுத்து விட்டுக்கிறோங்க. கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. ஏன்னா நம்ம ஓவர்லாக் போட்ட உடனே நமக்கு வந்து கட்டிங் வந்து மாறி இருக்கும். நம்ம சிசர் கட் அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்கள், அது வந்து கண்டிப்பாக வந்து மாறிடும். இப்போ எந்த பக்கம் எடுக்கிறோமோ அந்த பக்கம் வந்து இதை வந்து கரெக்டாக லென்த் வந்து இதை எடுத்துக்கிறோங்க. எடுத்துகிட்டு இந்த ஷோல்டர்லாம் நல்லா நீட்டாக எடுத்து விட்டு இந்த அளவு வந்து கீழே வந்து மாற்றிக்கிறோங்க. மாற்றிக்கிட்டு இங்கேருந்து அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த அளவு இந்த இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்க்கணும். இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டையும் இழுத்து கரெக்டாக பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு வந்து மார்க் பண்ணி இதை கொண்டு வந்து சேர்த்துருங்க. இந்த கீழே வந்து இப்போ கொக்கி பக்கமாக முதல்ல வந்து நம்ம வளையம் வந்து பார்த்தோம். இப்போ வந்து கொக்கி பக்கம் இந்த இருக்குது பாருங்கள். இப்போ இதுலேருந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இதை பார்த்துட்டு அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. அதுக்கு எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இடுப்பளவு அதே மாதிரி இடுப்பளவும் தனித்தனியாக நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கின்றங்க. அவ்வளோதான். சைடு பிடிக்கிறது வந்து நமக்கு வந்து ஈஸியாக, அதாவது இதுவும் இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் வந்து ஒரே மாதிரி மடிஞ்சிருக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். நீட்டாக நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் அளவு வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து அதே மாதிரி தச்சுட்டும் இந்த அளவு வந்து கரெக்டாக பாருங்கள். டேப் வச்சு இழுத்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா தையல் எத்தனை கேட்குறாங்களோ அதுக்கு வந்து போட்டு கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு நினைக்கிறேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு வந்து எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறதுன்னு அவங்கவுங்க மெத்தடில் அவங்க வந்து பிடிப்பாங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.